Amsa Dairy farm நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நாலு தரமான சென மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டா நீத்துங்க. ஆறு பல்லுங்கன்னா ரெண்டு பக்கம் சின்ன பல் நிற்கிதுங்க. அந்த மாடு நல்லா சுழி சுத்தத்தில் ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸுங்க. தலையீத்துலேயே காலைல எட்டு சாயந்தரம் ஏழு ஒரு பதினே பதினஞ்சு லிட்டர் தெளிவாக கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பாஞ்சு டு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா மடி வச்சுருக்குதுங்க. அதிகபட்சம் மாடு இன்னும் ஒரு ரெண்டு டு மூணு நாளில் கண்ணி ஈனிருங்க. நல்லா மடிங்க. நல்லா மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு எல்லாம் தெளிவாக இருக்குங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் டைம் எடுக்கிறப்ப மாடு இன்னும் நல்லா வெளியே கட்ட முடியாத அளவுக்கு நல்லா தோரணையாக மடி வைக்கிங்க. இந்த ரெண்டாம் நீத்தில் ஒரு பாஞ்சு டு பதினேழு லிட்டர் கறவை சால்ட்டு எதிர்பார்க்கலாங்க. மாடு வெயிலுக்கு எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய மாடுங்க. நம்ம லோக்கலில் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே மாடு இருந்த மாடு தாங்க. நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறேங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பர் தாராளமாக கால் பண்ணலாங்க. மாடு நல்லா தெளிவான ப்ரீடு மாடுங்க. கலர் நல்லா தெளிவான மூணு கலர் மிக்சிங்கில் நல்லா ஒரு தெளிவான மாடுங்க. நீங்கள் வாங்கிட்டாலும் ரெண்டு மூணு ஈத்துக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ்னாலும் ஃபேட் எஸ்என்எஃப் மாட்டில் தெளிவாக இருக்குங்க. இந்த ரெண்டா இந்த ரெண்டாவதாக பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈன்னா மூணாவது மூணாவது ஈத்துங்க. மாட்டில் ஒரு ரேர் கலரான பேட்சுங்க. ஒரு சந்தன பிள்ளையும் ஒரு செவலையும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சந்தன பிள்ளை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செவலை கலந்த மாதிரி நல்லா ஒரு தெளிவான பெருவெட்டு மாடுங்க. இப்போ ஈன்னா மூணாவது ஈத்துங்க மாடு. நல்லா நரம்படிங்க. நரம்படியெல்லாம் பாருங்கள், ஒரு இன்ச்சு ஓச அளவுக்கு நல்லா நரம்படி இருக்குதுங்க. இந்த ரெண்டா மூணாவது ஈத்துக்கு ஒரு பதினஞ்சு டு பதினாறு லிட்டர் கறவை சாலிட்டாக எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தா அறு அறுபத்தி ஒம்பதாயிரம் சொல்கிறேங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாங்க. மாடு சுழி சுத்த தெளிவாக இருக்குதுங்க. ஜெர்சியில் கிராஸ்னால ஃபேட் எஸ்என்எஃப் பயப்பட தேவையில்லைங்க. நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி வெயிலுக்கு எல்லா கிளைமேட்டும் செட் ஆகக்கூடிய ரகம் தாங்க இது. ஜெர்சி கிராஸ்னால எல்லா கிளைமேட்டுக்கும் மாடு செட் ஆகுங்க. தெளிவான மாடுங்க. நல்லா அந்த கலரை பார்த்தாலே ஆசைப்படுற மாதிரி ஒரு தெளிவான கலருங்க. இது ஒரு நூற்றில் ஒரு பத்து மாடு தாங்க இது மாதிரி நம்ம கலரே நமக்கு கிடைக்குதுங்க. நம்மளும் வியாபாரத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு நூற்றில் பத்தே மாடு தாங்க இந்த கலரில் நமக்கே மாடு கிடைக்குதுங்க. மாட்டில் தெளிவான பொருளுங்க. மூணா நீத்துங்க. ஒரு பாஞ்சு பதினாறு லிட்டர் சாலட் எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தா அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறேங்க. இந்த செம்பூத்துக்காரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க. பல்லு ஆறு பல்லு முடிஞ்சு கடமுனப்பாக இருக்குதுங்க. நல்லா ஒரு ஹைட்டு வெயிட்டு நல்லா ஒரு மடிஷெட்டான மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பாஞ்சு டு ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய ப்ரீடுங்க. நல்லா ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸுங்க. நல்லா ஒரு தளவான மிடின்னு சொல்லுவாங்க. நல்லா அடித்த மடி செட்டுங்க. நாலு காம் தெளிவாக இருக்குதுங்க. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ தெளிவாக இருக்குங்க. மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உடசல் இருக்குதுங்க. மாடு உயரம் பெருவிட்டு இருக்குதுங்க. ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. ஒரு பாஞ்சிலேருந்து பதினேழு லிட்டர் சாலட் எதிர்பார்க்கக்கூடிய ரகங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தா அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறேங்க. மாடு நல்லா ப்ரீடு மாடுங்க. நல்லா ஆஷ் கொம்பில் நல்லா ஒரு தெளிவான ப்ரீடுங்க. மாடு ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப்க்கு நல்லா இருக்குங்க. ஒரு four point five fat eight S N F தாராளமாக எதிர்பார்க்கலாங்க இந்த மாட்டில். மாடு நல்லா உயரமான மாடுங்க. நேரில் பார்க்குறதுக்கு மாடு நல்லா ஹைட் வெயிட் பெருவட்டாக தெரியுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தொம்போதாயிரம் மட்டும் சொல்கிறேங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணி பேசலாங்க. நீங்கள் கூகுள் பேயில் ஐயாயிரம் பத்தாயிரம் டோக்கன் பண்ணால் போதுங்க. மாட்டை பத்திரமா உங்கள் வீட்டுக்கே சேஃபாக கொண்டு வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காருங்க.
நம்ம பண்ண அமைச்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டருங்க. Amsa Dairy farmன்ற பண்ணையிலேருந்து மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இந்த கடைசியாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா என்ன தலையீத்து கிடையாதுங்க. மாடு பல்லே போடலிங்க, ரெண்டு புல் கூட முறிக்கலிங்க. நல்லா ஒரு தெளிவான கலருங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேர் கலர் பேட்ச் தாங்க மாடு. இந்த செவலையில் வெள்ளை அப்படி அங்கங்கே தொளிச்சு விட்ட மாதிரி நல்ல ஒரு தெளிவான கலருங்க. இந்த கலர் பார்த்திங்கன்னா நூற்றில் ஒரு ரெண்டு மாடு தாங்க இந்த கலரில் மாடு கிடைக்குதுங்க. தலையீத்து கிடையாதுங்க. மாடு இன்னும் பல்லு போடலிங்க. நல்லா ஒரு தெளிவான ப்ரீடுங்க, தெளிவான கலருங்க. மாட்டை பார்த்தாலே ஆசைப்படுற மாதிரிங்க. நல்ல ஒரு நல்ல அருமையான முக லட்சணங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தா அறுபத்தி மூணாயிரம் சொல்கிறேங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாங்க. நல்லா ஒரு தெளிவான கிடையாதுங்க. வாங்கி வச்சிட்டாலும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ஈத்துக்கு மாடு மாற்றணுன்ற அவசியமே இருக்காதுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. பல்லு போடாமலே மாடு இந்த சைஸ் இருக்குதுங்க. இன்னும் ஆறு நாலு பல்லு ஆறு பல்லு கடை முளப்பு அப்படின்ட்டு பார்க்குறப்ப மாடு நல்லா இன்னும் யானை மாதிரி விரியுங்க. மாடு அந்தளவுக்கு நல்லா பெருவிட்டு வருங்க. நாளைக்கு விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எண்பதாயிரம் ரூபாய்க்கு மாடு விற்கிங்க. நன்றி, வணக்கம்ங்க.